ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோங்க. ஏர்போர்ட்டுக்கு வந்து 1/4 மணி நேரம் ஆச்சு. ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிப்பை எடுத்தாச்சு. பெரிய ட்ரிப்பில் சின்ன ட்ரிப்பு தான், குன்றத்தூர் எடுத்திருக்கோம். அதுவும் வந்து முடிச்சுட்டு டோட்டலாக அமௌண்ட்டை கால்குலேட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குன்றத்தூரில் ட்ராப் பண்ணிட்டோம். ஒரு ஏரியாக்குள்ளே மெயின் ரோட்டுக்கே வந்து பார்த்தோம்னா 1 கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். கப்பு சுப்புன்னு கிடக்கப்பா. பகலில் இந்த சைடு வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குன்றத்தூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ராயப்பேட்டை எடுத்திருக்கோம். ராயப்பேட்டை வந்து 25 கிலோமீட்டர் வந்து ஊபரில் தான் எடுத்திருக்கேன். 25 கிலோமீட்டரு 300 சம்திங் ஏதோ காமிச்சிச்சு. நான் ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் நான் எக்ஸ்ட்ரா கேட்டேன், உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டாங்க. உங்கள் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டேன். சரி வாங்கன்ட்டாங்க. பிக்கப் பண்ணிட்டு ட்ராப் பண்ணிட்டு அடுத்த ட்ரிப்பை பார்க்கலாம்.
கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் வந்து பசிக்குதுன்னு சொல்லுவோம். நானும் வந்து பெருமையாக சாப்பாடு கடையில் நிப்பாட்டிட்டேன் பசிக்குதுன்னு சொன்னதுனால. அப்புறம் வந்து பார்த்தோம்னா அங்கேயே வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. என்னங்க ஆச்சுன்னு கேட்டேன். இருங்க வரமாட்டோமா அப்படின்னு கொஞ்சம் ரூடாக பேசினாங்க. நானும் அப்பயும் பொறுமையாக தான் பேசினேன். திரும்பவும் எக்ஸ்ட்ரா டைம் தான் ஆச்சு. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆக ஆரம்பிச்சிருச்சு. நானும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறேன். ஊபரில் வந்து பார்த்தோம்னா மொதல் வெயிட்டிங் சார்ஜ் கொடுப்பான். இப்போ வெயிட்டிங் சார்ஜ் கொடுக்குறதில்ல. நம்ம டைமிங்க்கு நமக்கு தேவைன்னு சொல்லி அவசர அவசரமாக நிப்பாட்டாமல் வண்டியை ஓட்டலான்னு கண்டினியூஸாக ஓட்டலான்னு ஆரம்பித்தாலுமே இந்த மாதிரி சில தடங்கள் வந்துடுதுங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, ஓட்டி தான் ஆகணும். அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா கேட்டு பார்த்தேன், ரொம்ப ரூடாக பேசினாங்க. நான் வேறு ஒன்றும் வழி இல்லைன்ட்டு கிளம்பியாச்சுங்க.
இங்கேருந்து பார்த்தோம்னா ட்ரிபிள் கேனில் இருந்தாங்க. படூர் எடுத்தேன். லேடி தான் பேசுனாங்க. எனக்கு 400 ரூவா காமிச்சிருக்கு, அவங்களுக்கு 500 ரூவா காமிச்சிருக்கு. நான் ஒரு 100 ரூவா எக்ஸ்ட்ரா கேட்டேன். அவங்களும் தர்றேன், வாங்க வாங்க நான் தர்றேன் அப்படின்ட்டாங்க. நல்லா அக்காவாக இருக்காங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடலாம். ஒரு வழியாக ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. ஆனால் இந்த கஸ்டமர் என்ன பண்ணிட்டாங்கன்றீங்கன்னா ஜிபே பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. லாஸ்ட்டாக பார்த்தா அவங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே நான் அதுக்கு தான் திரும்ப திரும்ப கேட்டேன். எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருந்துச்சு. நானும் சரியாக கவனிக்காமல் விட்டேன். கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு கேட்டேன். அவங்க வந்து வாங்க ஜிபே பண்ணுறேன்னு தான் சொன்னாங்க. ரிட்டன் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க ஆன்லைன் பேமெண்ட் போட்டிருக்காங்கன்ட்டு. கேட்டால் அப்படியே மழுப்புறாங்க. சரி ரைட்டு அவ்வளோதான் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் கேட்ட அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா 200 ரூவா அதை சேர்த்து நான் வாங்கிட்டேன். எனக்கு ஊபரில் காமிச்சது 400 ரூவா தான். ஏன்னா 30 கிலோமீட்ரு 400 ரூவாய்க்கு வர முடியுமா? ரிட்டன் வந்து 400 ரூவா வாலெட்டில் ஆட் ஆயிடுச்சு. அது போக 200 ரூவா அவங்கள்ட்ட வாங்கிட்டேன் நான். நம்ம லாஸ்ட் ட்ரிப்பு வந்து படூரில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எப்படி அசந்து படுத்துட்டேனே தெரில, தூங்கி போட்டேன் பொசுக்குன்னு. 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் என்னமோ படுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ ட்ரிப்பு எடுத்திருக்கேன். 53 கிலோமீட்டருங்க. எனக்கு 700 சில்லற காமிச்சிச்சு. ஏதாவது எக்ஸ்ட்ரா தர முடியுமான்னு கேட்டேன். 50 ரூபா தரேன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ வந்து பார்த்தோம்னா இங்கே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். இங்கேருந்து ஒரு ட்ரிப்பு வந்து ரெட் டாக்ஸியில் ஏர்போர்ட் எடுத்திருக்கோம். ஸோ ஏர்போர்ட் போயிட்டு முடியலைங்க, கண்ணெல்லாம் ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஆள் அப்படியே சாக்கியது, தூக்கம் இல்லையா அவ்வளோ. அப்படியே ஏர்போர்ட் போயிட்டு அங்கேருந்து ஒரு ட்ரிப்பை அப்படியே ரூமுக்கு எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நான் ரூமுக்கு போயிட்டு டோட்டல் அமௌண்ட் எல்லாம் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க.